கதிரவனுக்கு ஆரியனை கண்ட நொடியில் இருந்தே தொண்டை உலர்ந்து போய்விட்டது. இருந்தாலும் ஊரார் முன்னிலையில் தன் கெத்தை மெயின்டைன் பண்ண ஆசைப்பட்டு அவன் வாயை திறக்க போன நேரம், இந்தாமா பொண்ணே, ஊரை கத்தி கூப்பிட்டு இப்படி உங்களுக்குள்ளே பேசிட்டு இருந்தா அப்புறம் வந்து நிக்கிற எங்களுக்கு என்ன மரியாதை என எகிரினார் ஒரு பெரிய மனிதர். தன் குடும்பத்தை நம்பினால் அது வீண் என்று தெரிந்த கீதாவோ, ஐயா நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க, தெரிஞ்ச ஆளாவே இருந்தாலும் இப்படி ஊர் ஜனம் கூடியிருக்க இடத்துல கல்யாணம் ஆகாத பொண்ணு கைய பிடிச்செடுத்து பேசுறது முறையா? நான் என்னத்த தப்பா கேட்டேன் என ஊர் நியாயம் பேசினாள் கீதா. பூரணிமா, உங்க வீட்டு மருமக சொல்றதுல எந்த தப்பும் இல்ல. ஏப்பா தம்பி, பார்க்க படிச்ச பையனா வசதியான வீட்டு பையன் மாதிரி தெரியுது, ஆனா பண்ற வேலை சரி கிடையாது போல இருக்கே. ஆரியன் அடக்கி வைத்திருந்த கோபத்திற்கு கொம்பு சீவி விட்டார் அவர். நீங்க பண்ற பஞ்சாயத்து கூட தான் சரியில்லை, நான் ஏதோ சொன்னேன் அதை பத்தி. ஏய், எங்க வந்து யார பஞ்சாயத்தை பத்தி தப்பா பேசுற? எகிரினர் சிலர். கை காப்பை மேலே ஏத்தி விட்ட ஆரியன், உங்க ஊர்ல நின்னு உங்க பஞ்சாயத்தை பத்தி தான் சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து சொன்னா உடனே கூட்டம் போற்ற வேண்டியது. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்க வர இந்த மாதிரி லேடிஸும் தன்னை நியாயப்படுத்தி காட்ட யார் மேல வேணும்னாலும் பழைய தூக்கி போட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. நீங்களும் விசாரிக்காமலேயே தப்பு பண்ணவனை விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறீங்க. இதத்தான் நான் சரியில்லைன்னு சொன்னேன். கட்டன் ரைட்டாக கம்பீரமாய் பேசினான் ஆரியன். அவன் வார்த்தையில் நியாயம் இருக்கவும் சற்று தன்மையோடு கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். அப்போ நீ அந்த பொண்ணு கைய பிடிச்சு இழுக்கலைன்னு சொல்றியா? பிடிச்சேன், ஆனா இழுக்கல. பூரணிக்கு ஆரியனை எண்ணி உள்ளம் பதை பதைத்தது. இப்படி அவனை ஊரார் மத்தியில் நிற்க வைத்து விட்ட கீதா மேல் கோபம் பெருகியது. அந்நேரம் ஆரியனின் தேவியோ கண்ணீரோடு அவனை பார்த்தாள். எதுக்குடி பழுகிற? நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா நிமிர்ந்து நில்லு என ஆரியன் அவள் பக்கம் வந்து நின்று ஆறுதல் சொல்லவும், ஏப்பா அந்த பொண்ணுகிட்ட உனக்கு என்ன இப்ப பேச்சு? கல்யாணம் ஆகாத பொண்ணு கைய எதுக்கு நீ 4 பேர் பார்க்க பிடிக்கிற? அது தப்புதான், தள்ளி நின்னு பேச வேண்டிதானே? கைய பிடிக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட கைய பிடிக்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. மின்மினியை தோளோடு அணைத்து தன் உரிமையை சொன்னான் ஆரியன். அதில் பாவை விழிகளில் நிம்மதியான இதம் பரவியது. ஆனால் மற்றவர்கள் அவன் பதிலில் வாயடைத்து போயினர். கீதாவுக்கு வயிறு எரிந்தது. பூரணியோ அதிர்ந்து போய் அவனை பார்த்தார். கண்ணனோ அடி தூள் என கத்தி விசிலடித்து கை தட்டினான். சுந்தரமோ, டே இதுதான் நீ சொன்ன அந்த முக்கிய சீனா என அதிர்ந்து போய் கேட்டான் கண்ணனிடம்.
செம்ம மூளை ப்ரோ உனக்கும், கரெக்டா சொல்லிட்டப்போ என சுந்தரத்தை தோளோடு அணைத்து சொன்னான் கண்ணன். கதிரவனுக்கு ஆரியன் அடி கொடுத்த அன்று சொல்லிய உரிமை என்னவென்று இந்த நொடி புரிந்ததும் பீதியானது அவனுக்கு. என்னது, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணா? ஏமா மின்மணி, அந்த தம்பி சொல்றது உண்மையா என அவளை கேட்டனர். ஆம் என்று தலையசைத்து பதிலளித்தாள் காரிகை. ஏமா கீதா, என்ன காரியம் பண்ண பாத்திருக்க நீ? இப்படித்தான் அவதியா வந்து வார்த்தை விடுறதா? நாளை பின்ன அந்த பொண்ணு வாழ்க்கையில இதால பிரச்சனை வந்தா என்ன ஆகுறது? அந்த தம்பி சொன்னது சரிதான், உன்னை நம்பி நாங்க பேசணும் பாரு, எங்களை சொல்லணும் என அவளை திட்டி விட்டு, எங்களை மன்னிச்சிடுங்க தம்பி, எங்க ஊர் புள்ள மேல கைய வைக்கவும் தப்பா நினைச்சு பேசிட்டோம் என தலைவர் ஆரியனிடம் சொல்லவும், ஐயா உங்க எண்ணத்தை நான் மதிக்கிறேன், ஆனா இப்படி உடனே எல்லா முடிவும் எடுக்காதீங்க, தீர விசாரிங்க என ஆரியன் மொழிய, புரியுது தம்பி, ஆனா இத மனசுல வச்சுட்டு எங்களை கல்யாணத்துக்கு கூப்பிடாம விட்டுறாதீங்க என அவர் சொல்லவும், நீங்க இல்லாமலா ஊருக்கே அழைப்பு தருவோம், வந்து சிறப்பா நடத்தி கொடுங்க என ஆரியன் பதில் தரவும் அதில் மகிழ்ந்து அங்கிருந்து மற்றவரையும் கலைந்து செல்ல உத்தரவிட்டு அவரும் சென்றார். பூரணிக்கு ஒன்றும் புரியாத மனநிலை. பக்கத்தில் நின்ற கண்ணகியோ, அக்கா சாமி கண்ணை திறந்துடுச்சுக்கா, நம்ம பிள்ளைக்கு எம்புட்டு நல்ல பையன் கிடைச்சிருக்காரு, நீ என்னடானா மூஞ்சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிற என இழித்தார் அவர். பூரணிக்கு மின்மினியின் காதல் பற்றி தெரியும், ஆனால் காதலன் யார் என்று தெரியாது. அந்த காதலையும் காதலனையும் அவள் இன்னும் விடவில்லை என்றும் தெரியும். அப்படி இருக்கையில் ஊரார் முன்னிலையில் அவள் ஆம் என்று தலை அசைத்ததுதான் அவருக்கு புரியவில்லை. காதலை மறந்து அதிலிருந்து வெளியே வந்து விட்டாளா? ஆனால் ஆரியன் இவரை எப்போது தெரியும்? கல்யாணம் வரை முடிவெடுத்துள்ளனரே, என்ன நடக்கிறது இங்கே என தவித்து யோசனையில் நின்றாள் பூரணி. மின்மினியோடு கைகோர்த்து பூரணி அருகே வந்தான் ஆரியன். மினி, என்னடி நடக்குது இங்க? இவர் கூட உனக்கு முன்னாடியே பழக்கமா? அப்போ அந்த என அவள் காதலை பற்றி கேட்க வந்தவர் முழுதாக கூற முடியாது தவித்து அவள் முகம் பார்த்தார் பூரணி. அவள் இல்லாத காதலை பற்றி சொல்லி இப்போது தன் பெண்ணுக்கு கிடைத்திருக்கும் நல்ல வாழ்க்கையை அவர் இழக்க விரும்பவில்லை. ஆரியனை பற்றியும் அவன் குடும்பத்தை பற்றியும் தான் அவருக்கு வைதேகி அவர் வீட்டு விசேஷத்தின் போது பல தகவல்களை முன்பே சொல்லி இருந்தாரே. அதை வைத்தும் இப்போது வரை தங்களோடு அவன் பழகும் விதமும் அவன் குணமும் ஆரியனை ஏற்றுக்கொள்ள போதுமானதாய் இருந்தது.
மின்மினிக்கு தன் தாயை எண்ணி உள்ளம் பூரித்து போனது. இதுவரை அவளால் வந்த எந்த பிரச்சனையிலும் அவளை இதுவரைக்கும் பூரணி விட்டு கொடுத்ததே இல்லை. தன் மகள் தப்பு செய்திருக்க மாட்டாள் என்றுதான் அவர் எப்போதும் உறுதியாக இருப்பார். இப்படி ஒரு தாய் கிடைக்க தான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று மனதார எண்ணி தாவிச் சென்று பூரணியை கட்டி அணைத்து அழுதாள் மின்மினி. என்னமாச்சு? தன் மகளை ஆதூரமாய் தடவி கேட்டார் பூரணி. டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டா என கீதா வெறுப்பாக சொல்லவும் அவளை நோக்கி அனலாய் திரும்பியவன் அவளை நோக்கி அடியெடுத்து வைத்தான் ஆரியன். ஒவ்வொரு அடிக்கும் அவள் உள்ளம் பதறியது. கதிரவனின் பின்னால் பதுங்கி நின்றாள் கீதா. பக்கவாட்டில் நின்ற கண்ணனிடம் நிலாவை காட்டி இங்கிருந்து அழைத்து செல்லுமாறு கண்ணால் கட்டளையிட்டான் ஆரியன். அதை புரிந்து கொண்ட கண்ணன் நிலாவை தூக்கி கொண்டு கடைவீதிக்கு அழைத்து சென்றான். அடுத்து கதிரவன் கிட்டே வந்தவன் அவன் சட்டையை பிடித்து இழுத்து பலார் பலார் என நிறுத்தாமல் அடியை இழுத்து விட்டான் ஆரியன். அடி விழுந்தது கதிரவனுக்கு. ஆனால் ஆரியனின் பார்வை கீதாவையே ரௌத்திரமாய் பார்த்திருந்தது. இது உனக்கு விழவேண்டிய அடி என்று அவன் விழிகள் எச்சரிக்க அதை புரிந்து கொண்ட கீதாவோ நடுநடுங்கி போனாள். அந்த சத்தத்தில் விலகினாள் மின்மினி. தம்பி தம்பி என்னாச்சு விடுங்க, இவனுக்கும் இங்க நடந்ததுக்கும் சம்மந்தம் இருக்காது என மகனை அறிந்தவராய் பூரணி தடுக்க பார்த்தார். சுந்தரம் என அவன் கர்ஜனை செய்யவும் அம்மா இப்படி வாங்க என இழுத்து கொண்டான் அவன். சொல்லு, எதுக்கு இப்படி பண்ண? தெரிஞ்சேதான ஊரை கூட்டுன? அப்படி என்ன உனக்கு வன்மம் இவன் மேல? நீ உண்மைய சொல்ற வரைக்கும் உன் புருஷன் அடிக்கிறத நான் விட மாட்டேன் என மூரலை கழித்து அறையை விட்டான் ஆரியன். கதிரவன் கண்ணமோ பன் போல வீங்கியே விட்டது. கீதாவுக்கு பயத்தில் மயக்கம் வருவது போல இருந்தது. அடியே ஏண்டி இப்படி பண்ண? பேசி பேசி என் உயிரை வாங்குவியே, இப்ப பேசி தொலடி, அடி வாங்கியே என் உசுறு போயிடும் போல இருக்கே என கிடைக்கும் கேப்பில் அதட்டினான் கதிரவன். உடல் வெடவெடக்க அனைத்து உண்மைகளையும் சொன்னாள் கீதா. மின்மினி மேல் கொண்ட பொறாமையும் வெறுப்பும் அவள் சொல்ல சொல்ல பூரணிக்கு நெஞ்சம் வலியில் விம்மியது. மின்மினி உறைந்து போய் நின்றிருந்தாள். கதிரவனுக்கு கீதாவின் இந்த குணம் கண்டு கோபம் வந்தது. அவனும் ஒரு வகையில் கெட்டவன்தான். ஆனால் தன் குடும்பத்தை சந்தி சிரிக்க வைத்து அதில் சுகம் காணும் ஈன எண்ணம் அவனுக்கு இருந்ததில்லை. ஆரியனுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. கீதாவை அடிக்க கை ஓங்கிவிட்டான். ஆனால் பெண்ணின் மேல் கையை வைக்க விரும்பாது அந்த அறையும் அவளை தாலி கட்டிய தடியனுக்கே விழுந்தது.
ஆனால் நெஞ்சு பொறுக்க முடியாத பூரணி வேகமாக வந்து அவளை இழுத்து ஒரு அறையை விட்டார். அதற்கே கீழே விழுந்து விட்டாள் கீதா. இத்தனை நாள் அவள் செய்த அட்டூழியங்களை எல்லாம் பொறுத்து போனவர் இன்று அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கீழே விழுந்தவளின் முடியை பற்றி தூக்கி, ஏண்டி என் பொண்ணு என்னடி பாவம் பண்ணா உனக்கு? அவ மேல அப்படி என்ன கோவம் உனக்கு? உழைச்சு உழைச்சு உனக்கும் உன் புருஷனுக்கும் தானே கொடுத்தா. அவளை நாத்தனார் மாதிரியா நீ நடத்தின, அடிமை மாதிரி நடத்தின. இத்தனையும் பொறுத்துட்டு போனதுனால என்ன வேணா பண்ணலாம்னு ஆடிட்டு இருக்கியா நீ? நீ எல்லாம் ஒரு பொண்ணா என திட்டி இன்னொரு அடியை பலார் என்று விட்டார் பூரணி. இதுக்கு மேல நீ இங்க இருக்க கூடாது, கிளம்பு உன் வீட்டுக்கு. உன்னால நாங்க பட்டதெல்லாம் போதும். உன் புருஷனை கூட கையோட கூட்டிட்டு போ. அவனால எங்களுக்கு இதுவரை எந்த பயனும் இருந்ததில்ல என பூரணி கத்தவும், அம்மா எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லம்மா. நான் போய் இப்படி ஒரு காரியம் பண்ணவேனா? இவ இந்த அளவுக்கு போவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல என சொல்லி கீதாவின் பக்கம் வந்த கதிரவன், நீயும் பொண்ணுதானே, உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, அவளுக்கு இப்படி நடந்தா நீ தாங்குவியாடி? என் குடும்பத்துக்கு நான் ஒன்னும் செய்யலதான், அதுக்காக அவங்கள நீ என்ன பண்ணாலும் நான் கண்டுக்காம இருப்பேன்னு நினைச்சியாடி? நமக்கும் பிள்ளை இருக்கு, நீ பண்ற பாவெல்லாம் அவளுக்கு தான் போய் சேரும். உன்ன மாதிரி ஒரு அம்மா அவளுக்கு தேவையே இல்லை, கிளம்பு இங்கிருந்து என பிடித்து தள்ளிவிட்டான் கதிரவன். கதிரவனை வெறுத்து ஒதுக்கவும் நொறுங்கி போனாள் கீதா. தேவையில்லாத பொறாமை அவளை இப்படி செய்ய வைத்து விட்டது. அதை எண்ணி தலை தலையாய் அடித்து அழுதாள் கீதா. என்ன நடந்தாலும் கதிரவன் தன் பக்கம் நிற்பான் என்ற இருமாப்பில் இருந்த கீதாவின் நினைப்பில் இடியை இறக்கி இருந்தது அவன் கூறிய வார்த்தைகள். என்னால நீ நினைச்ச உடனே பணக்காரனும் ஆக முடியாது, அதே சமயம் என் குடும்பத்துக்கு அவ பெயரை கொண்டு வர நினைச்ச உன் கூட இனி வாழவும் முடியாது, நீ உன் வீட்டுக்கே போயிடு என சொல்லி முகத்தை திருப்பிக் கொண்டான் கதிரவன். அவனுக்கும் ஏதோ ஒரு சலிப்பு தட்டி விட்டது போலும். தன் குடும்பத்தை அவன் பாராமல் விட்டாலும் அவளை தாங்கினானே, அவளை மதிப்பாகத்தானே நடத்தினான். ஆனால் அதே மதிப்பை அவள் அவன் மேல் வைக்காது பணத்தின் மேல் வைத்து அவனை எட்ட நிறுத்தியதைத்தான் அவனால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இப்போது கூட கெஞ்சி கூத்தாடித்தான் கீதாவை திருவிழாவிற்கு அழைத்து வந்திருந்தான். ஆனால் இங்கே வந்து இப்போது அவள் செய்து வைத்த காரியத்தை நினைக்கையில் ரத்தம் கொதித்தது கதிரவனுக்கு. அதனாலே இந்த முடிவை எடுத்திருந்தான். என்னங்க, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். நிலா நிலா நான் இல்லாம எப்படி இருப்பா? தன் மகளை வைத்து இரக்கம் யாசித்தாள் கீதா.
நீ தெரிஞ்சேதான் பண்ணியிருக்க, இதுக்கு மேல நடிக்க வேணாம். என்ன சொன்ன? நீ இல்லாம நிலா எப்படியா? இன்னும் சொல்ல போனா நீ இல்லைனா கூட என் பொண்ணு கவலைப்பட மாட்டா. ஏன்னா அம்மா இல்லாத குறையே தெரியாத அளவுக்கு என் வீட்டுல பாத்துப்பாங்க. ரொம்ப நடிக்காம இங்கிருந்து கிளம்புடி என கீதாவிடம் கோபமாக உரைத்த கதிரவன் எதிரே ஆரியனின் தோளில் முகத்தை புதைத்தபடி அழுது ஓய்ந்த விழிகளோடு நின்றிருந்த மின்மினியை கண்டு அவள் அருகே வந்தான். அவ பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேமா. நானும் உன்னை கண்டுக்காம குடும்ப கஷ்டத்தை சுமக்காம அதையும் உன் தோள்ல போட்டு உன்னை மேலும் வருத்திட்டேன். அதுக்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. முடிஞ்சா என்னை மன்னிச்சிடு என மின்மினியின் கையை பிடித்து மன்னிப்பு வேண்டினான் கதிரவன். தவறு செய்யாதவர் என்று இங்கு யாருமே இல்லை. ஆனால் தன் தவறை சரி செய்யும் வாய்ப்பு அமைந்தும் அதை சரி செய்யாது மேலும் தவறை செய்பவர்கள்தான் இங்கே குற்றவாளிகள். உன்னோட மன்னிப்பெல்லாம் எனக்கு வேண்டானா, அதனால நடந்தது மாற போறதில்ல. அதுவும் இல்லாம நான் என் குடும்பத்துக்கு தான் செஞ்சேன். குடும்பத்தை பாக்குற கடமை ஒரு ஆணோடது மட்டும் இல்ல, இந்த குடும்பத்தை பொண்ணா எனக்கும் இருக்கு. அதை நான் சந்தோஷமா தான் செஞ்சேன். நீயும் துணைக்கு இருந்திருந்தா இன்னும் சப்போர்ட்டிவா ஃபீல் பண்ணியிருப்பேன். இனியாச்சும் இந்த குடும்பத்துல நீயும் ஒரு ஆளுன்னு புரிஞ்சு நடந்துக்க, அது போதும் என சொல்லிவிட்டு அம்மாவை அழைத்து கொண்டு முன்னே சென்றாள் மின்மினி. ஆரியனோ கீதாவை கடுமையாக முறைத்துவிட்டு சுந்தரத்தோடு அமைதியாக நடந்தான். ஆனால் அவன் அமைதிக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருந்தது. கீதாவை அடிக்க முடியாமல் போனதை வேறு வழியில் ஈடுகட்ட முடிவெடுத்து விட்டான். கீதாவுக்கு தன் தவறு புரிகிறது. ஆனால் சட்டென்று மின்மினியிடம் சென்று மன்னிப்பு கேட்கும் தைரியம் அவளுக்கு வரவில்லை. அதனால் கதிரவனிடம் மேலும் அவள் கெஞ்ச அவனோ திரும்பியும் பாராது சென்றிருந்தான். அனாதரவாக நின்று தேம்பி அழுத கீதாவோ மனமே இன்றி தன் பிறந்த வீட்டிற்கே சென்றாள். இங்கே இத்தனை கலவரம் நடந்து முடிந்திருக்க சில மணித்திலாயங்கள் கழித்து வந்த வசந்தாவும் ஜமுனாவும் அவள் தோழிகள் படைசூழ கால் டாக்ஸியில் இருந்து இறங்கினர். இங்கே பஞ்சாயத்து நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இவர்கள் யாரும் இங்கே இல்லை. ஜமுனா ஆசைப்பட்ட அசைவ உணவை சாப்பிட வைக்க அவளை நகரத்தில் இருந்த கடை ஒன்றுக்கு அழைத்து சென்று விட்டார். அவர் என்ன திருவிழாவிற்கா வந்தார்? இதை பற்றி அக்கறை கொண்டு கட்டுப்பாடோடு இருக்க நினைத்ததை முடித்தே ஆக வேண்டும் அவருக்கு. ஆனால் நேக்காக நதியாவை கலட்டி விட்டே சென்றிருந்தனர். கிடைத்த சமயத்தில் அவள் தன் வீடு வந்து சேர செல்வியும் துரைசாமியும் வீட்டில் நடந்ததையும் ஆரியன் வந்து போனதையும் அவளை வந்து பார்க்க சொன்னதையும் கூறியிருந்தனர் அவளிடம்.
நதியாவின் குடும்பமோ தவறான ஆட்களுக்கு உதவி செய்து விட்டோமோ என்ற பயத்திலும் குழப்பத்திலும் சிக்கி தவித்து வீட்டிலே அடைந்திருந்த காரணத்தால் அவர்களுக்கு கோவிலில் நடந்த விஷயங்கள் தெரியாது போனது. அதனாலே இந்த விஷயம் வசந்தாவின் கவனத்திற்கும் வந்து சேரவில்லை. நதியாவும் ஆரியனை தேடி பூரணியின் இல்லம் செல்ல வீடு பூட்டியிருப்பதைக் கண்டு கோவிலில் இருப்பார் என்று புரிந்து கொண்டு வந்ததும் வரலாம் என்று நினைத்து தன் வீட்டிற்கு திரும்பினாள் நதியா. அங்கே கோவிலில் 1000 வருத்தங்கள் இருந்தாலும் அதை சற்று ஒதுக்கிவிட்டு பொங்கல் வைக்க அடுப்பை பற்ற வைத்து தண்ணீரை ஊற்றி அது கொதிக்கும் வரை பார்த்திருந்தார் பூரணி. கண்ணனும் சுந்தரமும் நிலாவோடு விளையாடிக் கொண்டிருந்தனர். மின்மினி தன் அம்மாவின் அருகே வந்து அவரின் கையை பிடித்து தன் மனதில் அடக்கி வைத்திருந்த அனைத்தையும் கூறினாள். ஆரியன் யார் என்பதையும் அதன் பின் நடந்த விஷயங்களையும் ஒன்று விடாமல் கூறினாள் மின்மினி. ஆரியன்தான் மின்மினியின் காதலன் என்று அறிந்த நொடி அவர் அடைந்த நிம்மதிக்கு அளவே இல்லை. தன் மகளை இறுக அணைத்துக் கொண்டார். காதலனையே கரம் பிடிக்கப் போகிறாள், அதுவும் அவன் உடனான புரிதலுடன். இதைவிட வேறென்ன வேண்டும் பெற்ற தாய்க்கு? தன் மகளை புரிந்து கொண்டு அவளுக்கு நடந்த அநீதிக்கு உற்ற துணையாக நிற்கின்றான். இதுவே அவர் மனதில் இருந்த பாரங்கள் நீங்க போதுமானதாக இருந்தது. நேரே ஆரியனிடம் சென்று நின்றவர் அவன் கையை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். ஐயோ அத்தை, என்ன பண்றீங்க என பதறி கையை விலக்கி அவர் கையை பிடித்தான் ஆரியன். என் பொண்ணு பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலமாதான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. உங்களை போல ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்க புண்ணியம் பண்ணி இருக்கணும். இதுவரை நீங்க ரெண்டு பேரும் பட்ட கஷ்டம் எல்லாமே போதும்பா. சீக்கிரமே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி நான் பார்த்துட்டா அதை விட வேற சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்ல. தழுதழுத்த குரலில் பேசினார் பூரணி. கல்யாணம் தானே, ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம். நீங்க சந்தோஷமா இருங்க, அதான் வேணும் எங்களுக்கு என ஆரியன் கூற, ஆனா தம்பி உங்க வீட்டுல ஏத்துப்பாங்களா என தயங்கி கேட்டார் அன்னபூரணி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இங்கிருந்து போனதும் எங்க வீட்டுல பேசி அவங்க சம்மதத்தோட என்னோட அம்மாவை பொண்ணு கேட்டு வர்றதுதான் என் முதல் வேலையே என நம்பிக்கை வாக்குறுதி கொடுத்தான் ஆரியன் வாசுதேவன். அதில் பூரணமாய் சிந்தை தெளிந்து அகம் மகிழ புன்னகைத்தவர் திரும்பி பானையை பார்க்க தண்ணீர் கொதித்து கொண்டிருந்தது. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அரிசியை போடுங்க என பொங்கல் பானை அருகே அழைத்து சென்றார் பூரணி. ஆரியனும் மின்மினியும் மனதார வேண்டிக் கொண்டு பானையை வலப்புறமாக 3 தரம் கையால் சுற்றி அரிசியை அள்ளி சேர்ந்தே உலையிலிட்டனர். இக்காட்சியை கண்ட தாயுள்ளம் அடுத்த வருடம் தம்பதிகளாக அவர்கள் பொங்கல் வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்தடுத்து மற்றவர்களும் வந்து அரிசியை அள்ளி போட்டனர். பதம் வந்ததும் வெல்லத்தை நுணுக்கி அதோடு கலந்து பொங்கலை இறக்கி வைத்தனர்.
முதலில் அம்மனுக்கு தேங்காய் பழம் உடைத்து பொங்கலை படைத்துவிட்டு பின் சிறிது பொங்கலை எடுத்து முதலில் நிலாவிற்கும் கண்ணனுக்கும் ஊட்டிவிட்டார் பூரணி. கண்ணன் நெகிழ்ந்தே போய்விட்டான். வார்த்தையால் மட்டுமல்லாது செயலாலும் அவனை தங்கள் வீட்டு பிள்ளை என்று உணர வைத்து விட்டனர். கதிரவனுக்கு இப்போது கிடைத்திருக்கும் நாணம் நீடிக்க வேண்டும் என்று வேண்டி அவனுக்கும் கொடுத்தார் பூரணி. பிறகு அனைவரும் சாப்பிட்டு அங்கேயே அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்க ஆரியன் மின்மினியோடு மற்ற அனைவரையும் அழைத்து கொண்டு கடைவீதிக்கு வந்தான். ராட்டினத்தில் அனைவரும் ஏறி மகிழ்ச்சியோடு சுற்றினர். ஏற மாட்டேன் என்று தயங்கிய பூரணி மற்றும் கண்ணகியையும் ஏற்றி ஆரவாரத்தோடு விளையாடி மகிழ்ந்தனர். அடுத்து நிலாவிற்கு பலூன், கார், பொம்மை என வாங்கி குவித்தனர் மூன்று ஆண்களும். கதிரவன் பொங்கல் வைத்த கையோடு வீட்டிற்கு சென்று விட்டான். அடுத்து ஆரியன் மின்மினியை அழைத்து கொண்டு தனியாக வந்தான். அங்கே இருந்த வளையல் கடையில் அவளை நிறுத்தி தன் வாழ்வில் வண்ணங்களை மீட்டெடுத்த தன் காரிகைக்கு வானவில் நிறங்களில் வளையலை தேர்ந்தெடுத்து அவள் கையை பற்றி காதலோடு அணிவித்து விட்டான் ஆரியன். அவள் கன்னங்களை பற்றி, என்ன ஆனாலும் நான் உன் கூட தான் இருப்பேன், எது கெடுத்தாலும் பயந்து அழாத கண்ணம்மா, நாம தப்பே பண்ணாத போது எதுக்கடி பயப்படணும், தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாமோ, அலறனால இங்க எதுவும் மாறாது, நீ ஸ்ட்ராங்கா ப்ராப்ளம ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும், புரிஞ்சுதா? கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல கேட்டான். புரிந்தது என்னும் விதமாக தலை அசைத்தாள் பெண். அதில் அவள் நெற்றி முட்டி சிரித்தவன் அவள் கைப்பிடித்து அழைத்து சென்றான். கண்ணனும் சுந்தரமும் ஆளுக்கு ஒரு பஞ்சு மிட்டாயை சுவைத்துக் கொண்டே நடந்து வந்தனர். ஏண்டா கண்ணா, உன் பாசோட அத்தை பொண்ணு ஜமுனா எப்படி? தூண்டில் போட்டான் சுந்தரம். எப்படின்னா, அதான்டா நல்ல குணமான பொண்ணா, ஜாலி டைப்பா. இப்படி ஜாலியா முடிஞ்சது உங்க ஜோலி. அந்த ஜாமுன் நமக்கு வேணான்னு நான் உனக்கு இந்த பஞ்சு மிட்டாய் மாதிரி பொண்ணு பாக்குறேன். விஷயத்தை கண்டு கொண்டு எச்சரிக்கை செய்தான் கண்ணன். இல்லடா கண்ணு, பஞ்சு மிட்டாய் காத்துல பறந்துரும், ஜாமுன் தான் ஸ்ட்ராங்கா நிக்கும் என தன் மனதை வெளிப்படுத்தினான் சுந்தரம். சரிதான், எல்லாம் காதோல் படுத்தும் பாடு. உன் ஜாமுனுக்கு நீ பாகா கரையலாம், ஆனா ஜாமுனோட அம்மா இருக்கே, அது ஓவர் ஹீட் ஆகி உங்க காதல கருக விட்டுற போது, பார்த்து உசாரா இரு ப்ரோ என கேலி செய்து நடந்தான் கண்ணன். சுந்தரத்திற்கு வசந்தாவை பற்றி இன்னும் தெரியாததால் அதை கேலியாகவே நினைத்து சிரித்து நடந்தான்.